அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புள்ள சகோதர சகோதரிகளை, இன்னைக்கு நாம இந்த உரையில பேசக்கூடிய விஷயம் மன தூய்மையை பற்றியது. அதாவது நம்மளுடைய செயல்கள், நம்மளுடைய வணக்க வழிபாடுகள், நாம் செய்யக்கூடிய தான தர்மங்கள், இவை அனைத்திலும் உள்ள நிய்யத் எப்படி இருக்க வேண்டும் என்பதை பற்றியது. அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மன் சம்மஹ சம்மஹல்லாஹு ஃபிஹி வமன் யுராஇ யுராயில்லாஹு ஃபிஹி. அதாவது யார் விளம்பரத்திற்காக நற்செயல் செய்கிறாரோ அல்லாஹ் அவரை பற்றிய விளம்பரத்தை மறுமை நாளில் அம்பலப்படுத்துவான். யார் முகஸ்துதிக்காக செய்கிறாரோ அவரையும் அல்லாஹ் வெளிப்படையாக அவமானப்படுத்துவான். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இஸ்லாத்தில் ஒரு செயல் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு இரண்டு நிபந்தனைகள் இருக்கின்றன. அதில் ஒன்று, நாம் செய்யக்கூடிய செயல்கள் யாவும் அல்லாஹ்வுக்காகவே இருக்க வேண்டும். மற்றொன்று, அது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வழிமுறைக்கு ஏற்ப இருக்க வேண்டும். இதில் முதலாவது என்னவென்றால் மன தூய்மைதான். நாம் செய்யும் ஒவ்வொரு வணக்கமும் அதன் மூலமாக அல்லாஹ் மகிழ வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு இருக்க வேண்டும். ஆனால் இன்று நாம் பார்க்கின்றோம், சிலர் தர்மம் செய்தால், பிறருக்கு உதவி செய்தால் அதை உடனே படம் பிடித்து சமூக வலைத்தளங்களில் பதிவேற்றி அதன் மூலமாக விளம்பரத்தை தேடிக்கொள்கிறார்கள். நான் தான் கொடுத்தேன், நான் தான் உதவி செய்தேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். சிலர் ஹஜ் என்கின்ற புனித யாத்திரைக்கு செல்லும் முன்பாக பேனர்கள் அடிப்பது, விருந்து உபசரிப்பு செய்வது, போஸ்டர் அடித்து ஒட்டுவது, கேக் வெட்டுவது, மலர் மாலைகள் இடுவது என்றும், சிலர் வணக்க வழிபாடுகள், இறைவனுக்கு செய்யக்கூடிய தொழுகைகளை செய்வதற்கு சென்றால் கூட பிறர் நம்மை பார்ப்பார்கள், பிறர் நம்மளை பார்க்க வேண்டும் என்கின்ற எண்ணத்துடனேயே செய்கிறார்கள். இவை எல்லாமே நம்மளுடைய மன தூய்மையை கெடுக்கக்கூடிய, அழிக்கக்கூடிய செயல்களாகும். நாம இப்படி செய்கின்ற போது நம்முடைய செயல்கள் எதுவுமே அல்லாஹ்வுக்காக இல்லாமல் அது மக்களுக்காக, மக்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காகவே அது ஆகிவிடுகிறது. அல்லாஹ் தன்னுடைய திருமறை சொல்லி காட்டுகிறான், அல்லதீன ஹும் யுராஊன், அவர்கள் அல்லாஹ்வை தவிர மக்களுக்காக செய்கின்றனர் என்று.
சிந்தனைக்காக ஒரு தகவலை சொல்லலாம். ஒரு மனிதர் தர்மம் செய்கிறார், ஆனால் அவருடைய செயலோ சிறியதாக இருக்கிறது. ஆனால் அவர் அதை முழு மனதோடு அல்லாஹ்வுக்காகவே செய்கிறார். மற்றொருவர் மிகப்பெரிய தொகையை தானம் செய்கிறார், ஆனால் அவர் புகழுக்காக, மற்றவர்கள் நம்மை பாராட்ட வேண்டும் என்கின்ற எண்ணத்திற்காக செய்கிறார். இந்த இருவரின் செயல்களில் அல்லாஹ்வால் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய செயல் எது என்றால், நிச்சயமாக அல்லாஹ் அல்லாஹ்வுக்காக செய்த அந்த சிறிய செயலைத்தான் ஏற்றுக்கொள்வான். அதுதான் ஏற்றுக்கொள்ளப்படும். ஏனென்றால் அல்லாஹ் தொகையை பார்ப்பதில்லை, அவன் நம்மளுடைய இதயத்தை பார்க்கிறான், நம் நோக்கத்தை பார்க்கிறான், நம்மளுடைய எண்ணத்தை பார்க்கிறான். மனிதர்கள் வேண்டுமானால் நாம் செய்யக்கூடிய செயலை பார்க்கலாம், ஆனால் அல்லாஹ் நம் செயலை பார்ப்பதில்லை, நம் மனத்தின் ஆழத்தை பார்க்கிறான், நம் இதயத்தில் இருக்கக்கூடிய எண்ணத்தை பார்க்கிறான். இதற்கு உதாரணமாக ஹஜ் என்கின்ற மிகப்பெரிய அமலை எடுத்துக்காட்டாக சொல்லலாம். இந்த ஹஜ் என்பது மிக உயர்ந்த வணக்கம். ஆனால் இன்று பல இடங்களில் அது ஒரு பொது நிகழ்ச்சியை போல மாறிவிட்டது. நாங்கள் ஹஜ்ஜிக்கு செல்கிறோம் என்று பேனர்கள் அடிப்பது, புகைப்படங்கள் எடுப்பது, வாழ்த்துக்கள் சொல்வது, மலர் மாலைகள் இடுவது, விருந்து உபச்சரிப்பு என்று தடபுடலாக இன்றைக்கு நடப்பதை நாம் பார்க்கிறோம். இவை அனைத்துமே நம் நன்மைகளை நாமே அழித்துக் கொள்வதற்கு ஈடாகும். அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹ் முகஸ்துதி செய்பவர்களின் செயலை ஏற்றுக்கொள்ள மாட்டான் என்று. எனவே ஹஜ்ஜி செய்வது, தொழுகை செய்வது, தான தர்மங்கள் செய்வது, மேலும் ரமலானின் நோன்பு நோற்பது, இப்படி எந்த வணக்கமாக இருந்தாலும் அது அல்லாஹ்வுக்காக மட்டுமே இருக்க வேண்டும். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, மன தூய்மை என்பது ஒரு வணக்கத்தின் ஆன்மா. அது இல்லாவிட்டால் நம் வணக்கங்கள் உடல் இயக்கங்களாக மட்டுமே ஆகிவிடும். தொழுகையில் நம்ம குனிகிறோம், நிமிர்றோம், சஜிதால குனிகிறோம், இதைத்தான் ஒரு உடற்பயிற்சி செய்யக்கூடியவன் செய்வான். அந்த தொழுகையில் உள்ள தூய்மை இல்லை என்றால், மன தூய்மை இல்லை என்றால், நாம் குனிந்து நிமிர்ந்ததை மட்டும்தான் நமக்கு அது மிச்சமாகும். அந்த மாதிரி ஆகிவிடக்கூடாது என்பதற்காகத்தான் நாம் செய்யக்கூடிய செயல்கள் யாவும் நம்மளோட உள்ளத்திலிருந்து வர வேண்டும். நம்மளுடைய செயல்கள் யாவும் அல்லாஹ்வுக்காகவே இருக்க வேண்டும். நாம செய்வது எல்லாம் மக்கள் பார்ப்பதற்காக இல்லாமல், மக்கள் புகழ்வதற்காக இல்லாமல், அல்லாஹ்வின் திருப்திக்காகவே செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட அமல்கள் தான் நாளை மறுமையில நமக்கு பயனுள்ளதாக இருக்கும்.
அல்லாஹும்ம தக்கர குலூஃபனா மின ரியாயி வன் நிஃபாகி வஜஅல் அஹ்மாலனா ஹாலிஸத்தன் லி வஜ்ஹிகல் கரீம். அல்லாஹ்வே, எங்கள் இதயங்களை முகஸ்துதி மற்றும் பாசாங்கிலிருந்து தூய்மையாக்கிவிடு. எங்கள் செயல்களை முழுமையாக உன் முகத்திற்காகவே ஆக்கிவிடு என்று பிரார்த்தனை செய்ய வேண்டும். எனவே அன்பிற்கினியவர்களே, நம்முடைய ஒவ்வொரு செயலும் நம்முடைய ஒவ்வொரு வணக்க வழிபாடுகளும் அல்லாஹ்வுக்காகவே இருக்கட்டும். அல்லாஹ் நம்மை அனைவரையும் மன தூய்மையுடன் வாழக்கூடிய அடியார்களாக வாழ வைப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.